Astro Energy Vibz நேயர்களுக்கு வணக்கம். 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வளமுடன் வாழ மனதார வாழ்த்துகிறேன். இப்போ 2026 விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2026 உங்களுடைய வாக்கு சித்திக்கும். நீங்கள் சொல்வதெல்லாம் கரெக்டு சொல்வீங்க. நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் இந்த குடும்பத்தையே ஆள்ற மாதிரியும் உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த குடும்பம் எல்லாம் உங்களுடைய சரண்டர், உங்களுக்கு கீழே இருப்பது போல் ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் பதவி உயர்வில் மேன்மை அடைவார்கள். இதெல்லாம் 2026 உங்களுக்கு சிறந்த ஆண்டாக இருக்கும். வலிமை வாய்ந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தாயிடம் சிறு தகராறுகள் உருவாகும். வீடு மனை பிரச்சனைகள் கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகும். அதெல்லாம் நீங்கள் வந்து மூதாதையர்கள் வழிபாடு மூலம் சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா 2026 உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் பெரிய கூட்டு குடும்பமாக பெரிய பாண்டு உருவாக்கிட்டு இருக்கும். எல்லா பொறுப்புகளும் எல்லா கடமைகளும் உங்களை நோக்கியே பயணிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருமண வாய்ப்புகள் கூடி வரும். திருமணங்கள் செய்து கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். அர்த்தநாரீஸ்வர யோகமும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் 2000 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆண் பெண் சரிசமமாக வாழும் தன்மை இந்த 2026 உங்களுக்கு இருக்குது. 2026 வருமானம் ஒரு 2-3 வகையில் வருமானம் வருவதற்கான முயற்சிகள் அனைத்தும் செய்வீர்கள். அதுவும் வெற்றிகரமாக முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா தாயுடன் விலகி இருத்தல், தாய்க்கு உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கிய கேடுகள் உருவாகும். இதெல்லாம் 2026 உங்களுக்குள்ள கெடுபலன்களாக இருக்கும். இந்த கெடுபலன்களிலிருந்து விலகிக் கொள்வதற்கு நவகிரக வழிபாடுகள், நவகிரக தோஷ நிவாரணம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். வீட்டில் அடிக்கடி ஹோமங்கள் மந்திரங்கள் செபிக்கும் போது மாற்றங்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். நல்ல மிக சிறந்த ஆண்டு. ஆனால் வீடு மனை வாகனங்கள் வாங்குவதற்கு சிறந்த ஆண்டாக செயல்படவில்லை. ஆனால் வீடு மனை வாங்குவதை கொஞ்சம் கவனம் வைங்க. உங்களுடைய வண்டிகள் வந்து அடிக்கடி பழுது பார்க்கப்படுவதாக இருக்கும். வீடு வந்து பழுது நீக்குதல் நிறைய பழுது நீக்கு தொழில்கள் செய்வீங்க வீட்டிலே. அதனால் அதனுடைய விரயங்கள் நிறைய ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விரயம் சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை ஒதுக்குவோம். அதை ஃபுல்லாக உங்களுக்கு நன்மை தர விஷயமாக மாறிவிடும். ஆனால் விரயமான விஷயங்களெல்லாம் நன்மையாக மாற்றக்கூடிய அருமையான ஆண்டு இந்த 2026. 2026 பிஸ்னஸ் தொழிலில் வந்து நிறைய லாபம் உருவாகும். லாபத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். அதனால் உங்கள் சொற்கள் வாக்குகள் எல்லாமே நல்ல பவர்ஃபுல்லாக வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 2026 நண்பர்கள் வட்டம் கவனமாக இருங்க. நண்பர்களில் ஒருத்தருக்கு யாருக்காச்சும் உயிராபத்து கண்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வந்து முயற்சிகள் நிறைய பண்ணுவாங்க, அது தோல்விகளை முடியும். ஆனால் நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நண்பர்கள் உங்களுக்கு நெகட்டிவான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். குழந்தை செல்வத்தில் 2026 நீங்கள் நினைத்தவர் குழந்தை செல்வ அமைப்புகள் இல்லை. குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம், அவமானங்கள், குழந்தைகளால் அவமானங்கள், குழந்தைகள் வந்து வழக்கு விஷயங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆனால் குழந்தைகள் இதயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. உங்களுடைய நோய் நொடிகள் வந்து நன்மை, உங்களுக்கு நோய் நொடிகள் வந்து நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும். முடிஞ்சு நோய் நொடிகள் தாக்கம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. 2026 அவமானங்கள் எல்லாம் நல்ல நன்மதிப்பாக மாறிவிடும். உங்களை அவமானப்படுத்தியவங்களாம் உங்களுக்கு நன்மை செய்பவர்களாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறது இருக்குது. மிக நன்மையான ஆண்டாக இருந்தாலும் சில சில விஷயங்கள் உங்களுக்கு கெடுதல்கள் விளைவிக்கிறது அப்படிங்கிறது. அப்புறம் கடன் சார்ந்த பிரச்சனைகள், கடன் வாங்குவீங்க, கடனால் உங்களுக்கு நன்மை ஏற்படும், கடனால் உங்களுக்கு வருமானமாகும். இந்த மாதிரி கடனை வந்து வருமானமாக மாற்றக்கூடிய வெறும் அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. 2026 பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பதவி உயர்வில் நிறைய வெற்றிகளும் கிடைக்கும். பதவி உயர்வில் உங்களுடைய பார்ட்னர், அதாவது உங்களுடைய துணைவி, அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. அப்புறம் பதவி உயர்வில் உங்கள் குடும்பத்தில் நிறைய வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அந்த வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப கௌரவம் அந்தஸ்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் முக்கிய அங்கத்தினராக மாறக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. ஆக்சுவலாக என்ன, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டு. எந்த விதத்தில்னா வெளி வாழ்க்கையை விட உள் வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்லும் செயலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால் நான் தூக்கம் குடும்பத்தோடு சேர்ந்து தூங்குற மாதிரி, குடும்பத்தோடு ஒன்றா சுற்றுற மாதிரி, ஆலயத்துக்கு ஒன்றா போகிற மாதிரி சுபமான விஷயங்கள் நிறைய உங்களை சார்ந்து இருப்பதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த ஆண்டாகவும் சிறப்புடனும் செயல்படக்கூடிய ஆண்டாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது. ஒரு சில விஷயங்கள் கெடுதலான விஷயங்கள் கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் தான் கெடுதல், மீதி எல்லாம் நன்மை தரும் விஷயமாக இருக்குது. இந்த நன்மை தரும் விஷயங்கள் மிக அற்புதமான ஆண்டாக மாற்றக்கூடியது, கெடுதல் கூட மறைந்து போகும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ 2026 நட்சத்திரம், விருச்சிக ராசியினுடைய நட்சத்திரம் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம், அனுசம், கேட்டை. இந்த 3 நட்சத்திரத்துக்குரியவர்கள் நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். இது அனுசம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட சொற்கள், அவச்சொற்களை வாங்குவீங்க. உங்களை புறம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதை பற்றி கண்டுக்காதீங்க. நீங்களும் இரட்டைத்தன்மையாக பேசக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் சில விஷயங்களை மறைத்து வைக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகக்கூடியதாக இருக்கும் இந்த ஆண்டு. ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் லாபகரமாக மாற்றக்கூடிய ஒரு சிறந்த மனிதராக செயல்படுவீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டியது உங்களுடைய குலதெய்வ வழிபாடும், அதே சமயம் ஹோமங்களுக்கு, நிறைய ஹோமங்களுக்கு போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்கள் என்னென்னா நிறைய வந்து கோயிலுக்கு போனாலும் நிறைய கெட்ட பெயர்களை உருவாக்குவீங்க அப்படிங்கிறத, கோயில் சார்ந்த விஷயத்திலும் சரி, யாராச்சும் உங்களுக்கு முக்கியமாக கைட் பண்ணாலும் சரி, அவங்கள எல்லாரையும் பாசிட்டிவாக நினைக்க மாட்டீங்க, எல்லாரையும் ஒரு நெகட்டிவாக நினைப்பீங்க. அந்த மாதிரி விசாக நட்சத்திரம் அதாவது கணவன் மனைவிக்குள்ள உறவையே இப்போ கணவனோ அல்லது மனைவியோ உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா கூட அதை கூட உங்களால் நெகட்டிவாக தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி உங்களுடைய தாட் எண்ணிக்கை அதெல்லாம் அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு கோயில்களுக்கு போயிட்டு அதை பரிகாரம் செய்யுங்க. கோயிலில் போய் உணவு தானம் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள், நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் நல்ல மாற்றங்களை உருவாக்குங்க. இதுதான் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் வந்து ஏற்கனவே தியாகத்தின் சுதை. இப்போ கேட்கவா வேணும், குடும்பத்துக்காக நிறைய தியாகம் பண்ணுவீங்க. நிறைய குடும்பத்தில் வந்து உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு அவ்வளவு முனைப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் முக்கிய பங்குக்குள்ளவர்களாக இருப்பீங்க. நீங்கள் இல்லாமல் இந்த குடும்பமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய இது வந்து தகப்பனுடைய ரோல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுத்து பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. ஒரு தகப்பன் எப்படி குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரோ அதே போல் நீங்கள் அந்த குடும்பத்துக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருப்பீங்க. நீங்கள் வழிபட வேண்டியது ஸ்ரீ பெருமாள் வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெருமாளுடைய முழுமையான அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் பெருமாளும் குலதெய்வமும் எடுத்து பண்ணீங்கன்னா சிறப்புட ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். சின்ன சின்ன விஷயங்கள் அழகாக பரிகாரங்கள் செய்து நிவர்த்தி பண்ணிவிடலாம். சின்ன கெடுபலன்கள் தான், அதை கூட நீங்கள் எடுத்து சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு 2026 வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்புடன் அமைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.